வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் எவ்வளவுதான் உழைத்தாலும் முன்னேற்றம் இல்லாதது போல தோன்றும். ஆனால் திடீரென்று ஒரு நாள் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகி அதிர்ஷ்ட காற்று நம் பக்கம் வீசத் தொடங்கும். இதை நாம் தற்செயல் என்று நினைக்கிறோம். ஆனால் பிரபஞ்சம் நமக்கு சொல்லும் ரகசிய மொழி இதுதான். ஒரு செடி பூக்கப் போவதற்கு முன்னால் எப்படி மொட்டு விடுகிறதோ அதே போல ஒரு மனிதன் பணக்காரர் ஆகப் போகிறார் என்றால் அவருக்கு இயற்கையே சில அறிகுறிகளை காட்டத் தொடங்கும். அந்த அறிகுறிகள் என்னென்ன? அதில் ஒன்று, உங்கள் வாழ்வில் நடந்தால் கூட நீங்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எப்போதுமே நம்மை சுற்றி நடக்கும் சின்ன சின்ன மாற்றங்களை நாம் கவனிப்பதில்லை. ஆனால் அந்த மாற்றங்களுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய பொருளாதார புரட்சியே ஒளிந்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், அந்த பத்து ரகசிய அறிகுறிகளை மிக ஆழமாக பார்ப்போம். வீடு தேடி வரும் கருந்தேனிகளின் ரகசியம். முதலாவதாக நாம் பார்க்க போகும் அறிகுறி பலரையும் ஆச்சரியப்பட வைக்கும். உங்கள் வீட்டிற்குள் திடீரென கருந்தேனிகள் கூட்டமாக வருவதை பார்த்திருக்கிறீர்களா? தேனீக்கள் என்றாலே நாம் பயந்து ஓடுவோம். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கருந்தேனிகள் ஒரு வீட்டிற்குள் வரிசை கட்டி நுழைகின்றன என்றால் அங்கே மகாலட்சுமி வாசம் செய்ய தொடங்கிவிட்டாள் என்று அர்த்தம். தேனீக்கள் எப்போதும் மிகவும் சுறுசுறுப்பானவை. அவை ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கின்றன என்றால் அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி மிக அதிகமாக இருக்கிறது என்று பொருள். குறிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள இனிப்பு பொருட்கள் அல்லது உணவுகள் மீது இந்த தேனீகள் அமர்ந்தால் உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு வரப்போகிறது என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இது உங்கள் வீட்டை நோக்கி அதிர்ஷ்டம் ஈர்க்கப்படுவதற்கான முதல் படி. காற்றில் மிதந்து வரும் தெய்வீக சங்கொலி. அடுத்ததாக, அதிகாலை நேரங்களில் நீங்கள் கண் விழிக்கும் போது எங்கோ ஒரு தூரத்தில் சங்கு ஒலிக்கும் சத்தம் கேட்கிறதா? சாதாரணமாக கோவில்களில் சங்கு ஒலிப்பது வழக்கம்தான். ஆனால் நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் போதோ அல்லது உறக்கம் கலைந்து எழும்பும் போதோ அந்த சங்கொலி உங்கள் காதில் விழுந்தால் அது உங்கள் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்குவதை குறிக்கிறது. சங்கு என்பது கடலிலிருந்து பிறந்தது. மகாலட்சுமியும் கடலிலிருந்து தோன்றியவள். அதனால் சங்கொலி கேட்கும் இடத்தில் துரதிர்ஷ்டம் விலகும். உங்களின் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகிறது என்பதையும் ஒரு பெரிய வெற்றி உங்களை தேடி வரப்போகிறது என்பதையும் இந்த தெய்வீக ஓசை உங்களுக்கு முன்கூட்டியே உணர்த்துகிறது. உள்ளங்கையில் துடிக்கும் பண யோகம் மூன்றாவது அறிகுறி நம்மில் பலரும் அனுபவித்த ஒன்று. காரணமே இல்லாமல் திடீரென உங்கள் உள்ளங்கையில் அரிப்பு ஏற்படுகிறதா? ஜோதிட ரீதியாக இதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் உண்டு. ஆண்களுக்கு தற்செயலாக வலது உள்ளங்கை அரித்தால் அது தேடி வரும் பணத்தை குறிக்கும். அதே போல் பெண்களுக்கு இடது உள்ளங்கை அரித்தால் அது மிகப்பெரிய லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் குறிக்கும். இது வெறும் மூட நம்பிக்கை அல்ல. நம் உடலில் உள்ள நரம்பு மண்டலங்கள் சில பிரபஞ்ச மாற்றங்களை முன்கூட்டியே உணரும் தன்மை கொண்டவை.
உங்கள் கையில் பெரிய தொகை புரளப்போகிறது என்பதற்கான ஒரு உயிரியல் சமிக்ஞையாக இதை முன்னோர்கள் கருதுகிறார்கள். இது போன்ற நேரங்களில் நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியடையும். பாதையில் கிடக்கும் லட்சுமி கடாட்சம் நான்காவதாகும். நீங்கள் எங்காவது வெளியே செல்லும் போது தற்செயலாக தரையில் நாணயங்களையோ அல்லது ரூபாய் நோட்டுகளையோ பார்க்கிறீர்களா? அது ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, அதை தேவதை கொடுத்த பரிசாகவே கருத வேண்டும். பணம் உங்கள் கண்ணில் படுகிறது என்றால் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று அர்த்தம். அதேபோல் நீங்கள் ஆடை மாற்றும் போதோ அல்லது அவசரமாக வெளியே செல்லும் போதோ உங்கள் பாக்கெட்டில் இருந்து நாணயங்கள் கீழே விழுந்தால் அதை துரதிருஷ்டமாக நினைக்காதீர்கள். உங்கள் வாழ்வில் பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி அது. அந்த நாணயத்தை எடுத்து நன்றியுடன் உங்கள் பணப்பையில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்த ஐந்து அறிகுறிகளில் உங்களுக்கு எது ஆச்சரியமாக இருந்தது? மீதமுள்ள ஐந்து அறிகுறிகள் இன்னும் மர்மமானவை. தொடர்ந்து பாருங்கள். பசுமை மாறாத துளசியின் அற்புதம். ஐந்தாவது அறிகுறி, உங்கள் வீட்டு துளசி செடி. பல வீடுகளில் துளசி செடி சரியாக வளராமல் வாடிவிடும். ஆனால் நீங்கள் பெரிதாக பராமரிக்காத போதும் உங்கள் வீட்டு துளசி செடி திடீரென மிகவும் பசுமையாகவும் அடர்த்தியாகவும் வளரத் தொடங்கினால் அது ஒரு மாபெரும் ரகசியத்தை சொல்கிறது. துளசி என்பது ஆரோக்கியத்தின் அடையாளம் மட்டுமல்ல, அது செல்வத்தின் சின்னமும் கூட. எங்கே துளசி செழிப்பாக இருக்கிறதோ அங்கே மகாலட்சுமி நிலையாக தங்குவாள். உங்கள் வீட்டின் வறுமை நீங்கி ஒரு ஐஸ்வர்யமான சூழல் உருவாகப் போகிறது என்பதற்கான முதல் இயற்கை சாட்சி உங்கள் வீட்டு துளசி மாடம்தான். துடைப்பமும் விடியற்கால மாற்றமும். ஆறாவதாக நாம் பார்க்கப் போவது நாம் சாதாரணமாக நினைக்கும் ஒரு பொருள், துடைப்பம். அதிகாலையில் நீங்கள் வெளியே செல்லும் போது யாராவது வீட்டின் வாசலை பெருக்கிக் கொண்டிருப்பதை பார்த்தால் அது அன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும் என்பதன் அறிகுறி. துடைப்பம் என்பது அசுத்தங்களை நீக்கி தூய்மையை உண்டாக்குவது. உங்கள் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் துடைத்து எரியப்பட்டு ஒரு புதிய ஒளி பிறக்கப் போகிறது என்பதை இது உணர்த்துகிறது. சுத்தமான இடத்தில்தான் செல்வம் தங்கும் என்ற அடிப்படை விதியை இது மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. வாசல் தேடி வரும் கோமாதா. ஏழாவது அறிகுறி, ஒரு பசு மாடு உங்கள் வீட்டின் வாசலுக்கு வந்து நிற்பது அல்லது கத்துவது. பசுவின் உடலில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருப்பதாக நமது சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட மகத்துவம் மிக்க பசு தானாகவே உங்கள் வாசலுக்கு வருகிறது என்றால் உங்கள் வீட்டின் வாஸ்து தோஷங்கள் விலகிவிட்டன என்று அர்த்தம். அந்த பசுவிற்கு ஒரு அகத்தி கீரையோ அல்லது ஒரு பழமோ கொடுத்தால் உங்கள் முன்னோர்களின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்கள் குடும்பத்தில் நிலவி வந்த பணப்பற்றாக்குறையை நீக்கி நிலையான செல்வத்தை சேர்க்கும் ஒரு மிகச்சிறந்த அறிகுறியாகும்.
ஆகை செடியும் அதிர்ஷ்ட காற்றும். எட்டாவதாக, உங்கள் வீட்டின் சுற்றுப்புறத்தில் தானாகவே ஆகை செடி அல்லது சில கொடிகள் வளரத் தொடங்கினால் அதை ஒருபோதும் தடையாக நினைக்காதீர்கள். இயற்கை தன் செழிப்பை உங்கள் வீட்டை நோக்கி நகர்த்துகிறது என்று பொருள். பசுமை எங்கே இருக்கிறதோ அங்கே மன நிம்மதி இருக்கும். மன நிம்மதி இருக்கும் இடத்தில்தான் சரியான முடிவுகளை எடுத்து நம்மால் பணத்தை சேர்க்க முடியும். இந்த செடிகளின் வளர்ச்சி உங்கள் வருமானம் உயரப்போவதையும் உங்கள் சேமிப்பு அதிகரிக்கப் போவதையும் மென்மையாக சொல்லும் ஒரு அறிகுறி. பூனைக்குட்டிகளும் பறவைகளின் பரிசும். ஒன்பதாவது அறிகுறி, உங்கள் வீட்டில் பூனைக்குட்டிகள் பிறப்பது. ஒரு வீட்டில் புதிய உயிர்கள் ஜனனம் எடுப்பது என்பது அந்த இடத்தின் ஆற்றலை, எனர்ஜி பல மடங்கு உயர்த்தும். பூனைக்குட்டிகள் உங்கள் வீட்டில் விளையாடுவது மகாலட்சுமியின் பாதம் பட்டதற்கு சமம். அதேபோல் உங்கள் மொட்டை மாடியிலோ அல்லது ஜன்னல் ஓரத்திலோ பறவைகள் வந்து அமர்வதும் அவை ஏதேனும் தானியங்களையோ அல்லது பொருட்களையோ உங்களிடத்தில் போட்டுச் செல்வதும் ஒரு எதிர்பாராத லாபத்தை குறிக்கும். வானத்திலிருந்து வரும் இந்த செய்திகள் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். மூன்று பல்லிகளின் அபூர்வ தரிசனம். பத்தாவது மற்றும் மிக வலிமையான அறிகுறி, ஒரே இடத்தில் மூன்று பல்லிகளை ஒன்றாக பார்ப்பது. பல்லிகள் காவலி சாஸ்திரத்தில் மிக முக்கிய இடம் பெறுகின்றன. சாதாரணமாக ஒரு பல்லியை பார்ப்பது வழக்கம்தான். ஆனால் மூன்று பல்லிகள் ஒரு சேர தென்படுகின்றன என்றால் அது ஆதிலட்சுமி, தனலட்சுமி மற்றும் சௌபாக்கிய லட்சுமி ஆகிய மூவரின் அருளையும் குறிக்கும். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நீங்கள் பார்த்தால் அன்று முதல் உங்கள் வாழ்வில் ஒரு மாபெரும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இது ஒரு அபூர்வமான அறிகுறி. இதை நீங்கள் கண்டால் நிச்சயம் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிதான். வெற்றியை நோக்கி உங்களை தயார் செய்யுங்கள் நண்பர்களே. இந்த பத்து அறிகுறிகளும் உங்களுக்கு ஒரு திசை காட்டி போன்றவைதான். அறிகுறிகள் என்பது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு உத்வேகம். ஆனால் அந்த உத்வேகத்தை மூலதனமாக வைத்து உங்கள் உழைப்பையும் அறிவையும் பயன்படுத்தினால் மட்டுமே நீங்கள் நினைத்த அந்த உயரத்தை அடைய முடியும். செல்வம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது ஒரு மனிதனின் மன அமைதியையும் பிறருக்கு உதவும் குணத்தையும் உள்ளடக்கியது. இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் கவனித்திருந்தால் அது உங்கள் வெற்றி பயணத்தின் ஆரம்பம் என்று நம்புங்கள். உங்கள் வாழ்வில் இது போன்ற அதிசயங்கள் நடந்திருக்கிறதா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.